இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இன்றைய இந்த நிகழ்வின் பாடுபொருள், பேசுபொருள் எல்லாமாயும் இருக்கின்ற மா கலைஞன், மா ஓவியன் மருது அவர்களே. மருது அவர்கள் தாய் வீடு இதழோடு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பயணிக்கின்றார். தாய் வீடு இதழ் எப்படிப்பட்டது என்பதை நான் விளக்கமாக சொல்ல வேண்டியதில்லை. மருது என்று ஒரு ஆளுமை தாய் வீட்டோடு பயணிக்கிறது என்றால் அந்த பத்திரிகையின் தரம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இங்கே பல பத்திரிகைகள் தங்களுடைய ஓவியம் தங்களுடைய இதில் வராதா என்று இயங்குகிறார்கள். அந்த நிலைமையில் எங்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு அற்புதம் நாங்கள் நாங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே பலரும் பலவிதமான ஆளுமைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பேசுவார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியாத புதிய பக்கத்தை தான் நாங்கள் சொல்ல முடியும். அதாவது கனடாவுக்கு அவர் வந்திருக்கின்றார் இரு தடவைகள். அதிலே வந்தபோது நாங்கள் எங்களுடைய வேலை அவரோடு கூட திரிவது. ஐந்து நாளோ பத்து நாளோ பதினைந்து நாளோ இரண்டு வாரமோ நாங்கள் அவரோடு கூடவே திரிவோம். அதிலே ஒரு சம்பவம், டொரண்டோ மொன்றியலில் உலகிலே மிகச்சிறந்த ஓவிய கண்காட்சியகம் இருக்கிறது, ஆர்ட் மியூசியம். உலகிலே மிகச்சிறந்த மியூசியங்களில் ஒன்று. ஆமாம், அங்கே வருகிற போதே அவருடைய வேண்டுகோள் அதுதான், அந்த கண்காட்சிக்கு அந்த ஓவிய அருங்காட்சியகத்துக்கு என்னை அழைத்து செல்ல வேண்டும். நாங்கள் அழைத்து கொண்டு போனோம். இப்போ நாங்கள் கூட போகிறோம் தானே. இப்போ நாங்கள் அந்த ஓவியங்களை எல்லாம் நாங்கள் பார்ப்போம். நாங்கள் பார்க்க எங்களுக்கு எங்களுக்கு ஓவியத்தை எப்படியெல்லாம் ரசித்து பார்க்கறது அறிவு கிடையாது. இவர் ஓவியங்களுக்கு முன்னால் போனதும் இப்படியே நிற்பார், குத்துட்டு பார்ப்பார், இப்படியெல்லாம் தந்த பாட்டிலேயே பேசிக் கொண்டிருப்பார். என்ன செய்கிறார் என்றால் கேட்டோம், இல்லை இந்த ஓவியத்துக்குள்ளே அந்த கோட்டை பார், அந்த காட்சியை பார், இந்த நிறம் என்ன சொல்லுகிறது என்று பார், அந்த கூடு அங்கேயே போகிறது பார், அந்த ஒளிக்கத்தை இப்படி வருகிறது, அது சொல்லும் செய்தி தெரியுமா? எங்களுக்கு நிறம்தான் தெரியும், வண்ணங்கள் தான் தெரியும், அதுக்கு பின்னால் இருக்கும் எண்ணங்கள் தெரியுமா? ஒரு ஓவியத்தை எவ்வாறு நாங்கள் ரசிக்க வேண்டும் என்பதையும் கடந்து ஒரு ஓவியத்தை எவ்வாறு வாசிக்க வேண்டும், அதை எப்படி உணர வேண்டும் என்பதை அணுவணுவாக கற்றுத்தந்தையை நாங்கள் இன்று மறந்துவிட முடியாது.
பிறகு ஒரு தடவை இவர் அமெரிக்கா வருகிறார். அமெரிக்காவிலே அங்கே எங்கள் அதாவது அமெரிக்க பேரவை, அமெரிக்க தமிழ்ச்சங்கம் நடத்திய மாநாட்டிற்கு அழைக்கப்பட்டு வருகிறார். அந்த வேளையில் அங்கே ஒரு கண்காட்சிகள் பல விடயங்கள் வைக்கப்பட்டிருந்தன. அந்த கண்காட்சி வைக்கப்பட்ட இடத்திலே ஒரு காட்சி இருக்கிற நான் தான் அழைத்து சென்றேன். அதாவது முள்ளிவாய்க்காலில் இறந்து போன ஈழத்தமிழர்கள் நினைவாக டொரண்டோவிலே அமைக்கப்படுகின்ற ஒரு நினைவு நினைவு மண்டபம், அதாவது நினைவு தூவி. அந்த நினைவு தூவி பற்றிய வரைபடத்தை அங்கே வைத்திருந்தார்கள். நான் மிக ஆசையாக அழைத்து கொண்டு போய் இப்படி நாங்கள் அங்கே செய்ய போகிறோம் பாருங்கோ என்று நான் அவருக்கு காட்டினேன். அப்படியே வழியாக நன்றாக பார்த்தார். போது அவருடைய ஏற்பாட்டாளர் முன்னால் நிற்கின்றார். ஒன்றை சொன்னால் கோபிக்க மாட்டீர்களா என்று இவர் அவரை பார்த்து கேட்கிறார். என்னவென்றால், இந்த முள்ளிவாய்க்கால் என்பது மிக இனப்படுகொலை, மிக பேரழிவான ஒரு விடயம். அவ்வாறு ஒரு செய்தியை சொல்லுகின்ற நினைவு தூவியை இப்படி அமைப்பீர்கள்? இந்த நினைவு தூவியை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு மரினா கடற்கரையில் இருக்கின்ற நினைவு தூவிகள்லாம் ஞாபகத்துக்கு வரும். எந்த தனித்தன்மையும் எனக்கு விளங்காது, தெரியாது. ஆகவே நீங்கள் இப்படியான ஒரு இனப்படுகொலை தூபியை அமைப்பதாக இருந்தால் வித்தியாசமாக யோசியுங்கள், புதுமையாக யோசியுங்கள், தனித்தன்மையாக செய்யுங்கள், எங்குமில்லாத ஒரு சிறப்பானதாக யோசியுங்கள் என்று நேரடியாகவே சொன்னார். என்னடா இவர் பட்டென்று சொல்லிட்டாரே என்ற ஒரு நிலைமை இருந்தாலும் அவர் அங்கே செய்ய வேண்டிய அந்த பணியை செய்தார். என்ன ஆச்சரியம் என்றால் அந்த ஓவியம் மாறிவிட்டது, அந்த தூபி மாறிவிட்டது. இப்பொழுது புதிதாக அங்கே ஒரு தூபிக்கான வரைபடத்தை செய்திருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் ஐயா அவர்கள் சொன்ன அந்த செய்தி அங்கே சொன்னது மருது அவர்கள், அதான் மிக முக்கியமானது. மகா ஓவியன் மருது அவர்கள் அங்கே ஒரு பரிந்துரையை வைக்கிறார் என்றால் அந்த பரிந்துரைக்கு அங்கே உள்ளவர்கள் செவி சாய்த்தார்கள், தலை சாய்த்தார்கள். அங்கே இவருடைய கருத்துக்கு அமைய அங்கே புதிதாக புதிதாக ஒரு தூவிக்கான நிலைமை வருகிறது. அதுக்கான வரைபடம் அங்கே உருவாகிவிட்டது. இவ்வாறு பல செய்திகளை சொல்லலாம். இப்ப எல்லாவற்றையும் பேசினால் நிறைய பேசிக்கொண்டிருக்கும் பேசிக்கொண்டிருக்க முடியும். ஆகவே நான் நேரங்கருதி சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு தடவை நாங்கள் அங்கிருந்து இங்கே வந்திருக்கிறோம் என்றால் இந்த ஒரு நாளுக்காக மட்டும். நான் நேற்று தான் வந்திறங்கினேன், நாளை அதிகாலை மீண்டும் புறப்பட வேண்டும். அங்கே மரபு திங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவருடைய இந்த விழாவில் தாய் வீட்டின் பங்களிப்பு இருக்க வேண்டும். அண்ணா அவர்களை தாய் வீடு இந்த இடத்திலே வாழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரு மிக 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 இறுக்கமான தீர்க்கமான ஒரு ஒரு வெறியோடு இங்கே வந்து நாங்கள் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். வாய்ப்புக்கு மிகவும் நன்றி. இதே வேளையில் நாங்கள் தாய் வீடு சார்பிலே அவருக்கான மதிப்பளிப்பை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அது சின்ன ஒரு அதாவது ஒரு பட்டயம் ஒன்றை வழங்க இருக்கின்றோம் தாய் வீடு இதழ் சார்ந்து. அது இந்த இடத்தில் நாங்கள் நிச்சயமாக அவருக்கு செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு தடவை இன்று ஒரு வேலை நாள் என்று நினைக்கிறேன். நீங்கள் வேலை நாள் என்று இருந்தாலும் மது மருத்துவர்கள் மீது பற்றுக்கொண்டு நீங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கின்றீர்கள். இது ஒரு உண்மையிலேயே நீங்கள் அவர் மீது கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய ஆழ பற்று என்பதிலே எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இந்த பட்டயத்தை இன்று இங்கே வழங்க இருக்கின்றோம். அதுக்கு முன்பாக எழுதியுள்ளதை நாங்கள் வாசிக்கின்றேன். தூரிகை பேராளுமை, தூரிகை பேராளுமை. மேல்தட்டு அடுக்குகளின் காய்ந்த கற்பனை வண்ணங்களுக்குள் உலாவிய தூரிகையை மெல்ல தூக்கி வந்து பாட்டாளி தோழருக்கு கூட்டாளியாக்கிய கலைஞன். தமிழில் அறியப்படா ஆழத்தை, வரலாற்று வழிவந்த மெய்மைகளை, மறைக்கப்பட்ட நிறங்களை ஓவியம் மொழி கொண்டு ஆழப்பேசிய பேராசான். மூடத்திரைகளுக்குள் அடங்கி கிடந்த பாமரத் தமிழின் பான்மையை ஓவிய கோடுகளால் ஒளித்து உரைத்த வளைவறியா தூரிகை. மருது எனும் தூரிகை பேராளுமை மாண்புறும் இந்நாளில் தாய் வீடு இதழ் வான்போல் நிலை பெறுக என மா ஓவியனை வாழ்த்தி மகிழ்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.